நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்படி எல்லாமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சாச்சுங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. இதுக்கு மேல மல்லியை என்னடா கண்டுபிடிக்க முடியாதா? ஐயோ கடவுளே, ஏன் என் மல்லிக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கதறது என் காதுக்குள்ள கேக்குதுங்க. என்னங்க பண்றது, நடந்தது நடந்தாச்சு, போனது போச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப மல்லியை தேடிட்டு போவாங்களா போக மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது? நம்ம மல்லி கதறி கதறி அழுதுன்னு ரோட்ல யாரடி சுவருதான் ஆசைய விடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுன்னு சோகத்தோட போயின்னு இருக்காங்க. அதை பார்க்கும் போது நமக்கு ஒரு பக்கம் கஷ்டமா இருக்குங்க. சரி மல்லிக்கு என்ன ஆகக்கூடாது, வழியில வேற பொறிக்க பசங்களா சுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறவங்களுக்கு தெரியும். ஆனா எல்லாரும் அவங்கவுங்க ஒரு அவசரத்துக்கு சரு சருன்னு போயின்னு இருப்பாங்க. அதுக்கு அப்படி நம்ம சொல்லக்கூடாதுங்க. நைட்டு 12 மணி அந்த டைம்ல போயின்னு இருக்காங்கன்னா எவ்வளோ தைரியம், எந்த அளவுக்கு அந்த வீட்டுல அவங்கள கஷ்டப்படுத்தி போஸ்ட் பண்ணி அந்த வீட்டுல இருந்து துரத்தி அடிச்சுப்பாங்க. அந்த கஷ்டமெல்லாம் நீங்க படணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா படக்கூடாதுங்க. வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டமெல்லாம் வரும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு உன்னால் முடியும் தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடு முயற்சி திருவினையாக்கம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்ல வச்சுக்கோ லாஸ்ட்ல தலையில துண்டை கவுத்துன்னு ஒரு பக்கம் சோதனை மேல் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு தாங்க பாடணும். சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து புதுசா தினுசா ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அட ஆமாங்க இது உண்மை. வீட்டுல மல்லியம்மா எங்க, மல்லியம்மா மட்டும் இப்ப வரல, அடுத்த செகண்ட் நான் வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்படியே தானே அங்க பாரு, அதான் அந்த குச்சி கட்டி ஏதோ எட்டுன்னு வந்து அப்படியே கால் சூடு வச்சிருவான். ஜாக்கிரதை, ஊட்ட விட்டு போறேன், ஊட்ட விட்ட நான் ஏழு கொஞ்சம் வயசால ஊட்ட விட்டு போற அளவுக்கு பெரிய லேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம கூடி குறுகி போயிட்டு ஒரு பக்கம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்று இருக்காங்க. இதுக்கு நடுவுல வெண்பா என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க, வாழ்க்கையில எப்படி முன்னேற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயமே தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி பாத்துக்கலாம், எவ்வளவோ நடந்துருச்சு, இதுக்கு மேல என்னடா இருக்கு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணுங்க. முயற்சி இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு அப்படியே முடியல முடியலன்னு கூடாது. நம்ம மல்லிகை மாதிரி தேவையில்லாம போயிட்டாங்க. நம்ம விஜய் போக சொன்னாரா, ஹே வீட்டை விட்டு போடி, உனக்கு எனக்கு என்னடி சம்மதம், யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு எதனா கேட்டாரா? அந்த மாதிரி எதுவும் கேட்கல. அவர் எல்லாமே ஸ்மூத்தா அழகா சொன்னது ஒரே வார்த்தை தான், பொறு மல்லி பொறு, அவசரப்படாத எந்த ஒரு விஷயத்துக்கும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு எதுவும் கேட்காது. எங்க அக்கா இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் இருப்பா, அதுக்கப்புறம் கிளம்பிடுவா. அது வரையும் மனசு நோகாம நடந்து அக்கால வழி அனுப்பிச்சுட்டு நாம நம்ம வழியில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காரு. ஏன்னா பெத்து வளர்த்த தாயை போல என் அக்கா, அவளையும் கஷ்டப்படுத்த முடியாது. நீ என்னை நம்பி வந்த தாய், உன்னையும் நான் கஷ்டப்படுத்த முடியாது, ரெண்டு பேரையும் நான் பாத்துக்கணும், கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகை அறிவுரை எல்லாம் சொல்லி ரோட்ல இருந்து கூட்டின்னு வந்துன்னு இருக்காரு. அந்த சமயத்துல அரவிந்தன் நின்று போதுண்டாப்பா போதும், நீங்க வாழ்ந்த வாழ்க்கையும் போதும், மல்லிக்கு தந்த கஷ்டமும் போதும். என் மல்லி என்கிட்ட இருந்தா எப்படி இருந்துப்பா தெரியுமா? காசு மட்டும்தான் குறைவா இருந்தோம், ஆனா ராணி ராணி கணக்குல வச்சுன்னு இருந்தப்ப அப்படிப்பட்ட என்ன இந்த மாதிரி கஷ்டப்பட வைக்கிறீங்களே மல்லி, உனக்கு எதனா ஒண்ணுன்னா நான் இறங்கி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசின்னு இருக்காரு. எப்பா அரவிந்த், நீ சூப்பரியா, நீ நல்லா இறங்கி செய்வேன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீ அந்த அளவுக்கு நல்ல மனுஷன், எல்லாருக்கும் உதவி செய்யற, ரொம்ப பண்பா இருக்க, ரொம்ப பாசமா நடந்துற. இந்த மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் எங்கன்னா இருப்பாரான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நெவர், வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா எல்லா தகவலையும் எப்படி அடுத்தவங்ககிட்ட இருந்து அடிச்சு புடுங்கணும், எப்படி அவனை ஏமாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கையால வைத்தா நிறைய பேர் கத்தேசன் இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில நம்ம அரவிந்தா மாதிரி நிறைய நல்ல மனுஷங்கெல்லாம் இருக்காங்க. இப்ப நம்ம அரவிந்தா பார்த்தோமா இன்னும் நிறைய பேர் பார்க்கலாம் போறோமா. போகும் பாதையில அது பாட்டு கடந்து கடந்து போயினே தான் இருக்கும். எல்லாத்தையும் நாம தான் பார்த்து கத்துக்கணும். சரி, நடந்தது நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்ற ட்விஸ்ட் எல்லாமே ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் யாருக்கும் இருக்காதுங்க. அப்படி என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு அப்பா கிட்ட பேசுறாங்க. அப்பா இதுக்கு மேல மல்லியம்மா அந்த வீட்டை விட்டு போனாங்க, அடுத்துக்கு நான் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாது. ராஜேஸ்வரி அத்தை என்னத்துக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது? என் அம்மாவை துரத்துறதுக்கு? என் அம்மா இங்க தான் இருப்பாங்க, இதுக்கு மேலேயே அம்மா இங்க தான் இருப்பாங்க. எங்க அம்மாவை தேவையில்லாம கோவப்படுத்துனீங்க, நான் அப்பாற மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சு, அம்மா இந்த சின்ன பொண்ணுக்குள்ள எவ்வளோடா தெம்பு, அப்பா இப்படியெல்லாம் பேசுது ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா தான் இருக்குது. என்னங்க பண்றது, அந்த அளவுக்கு கோபம், ஆத்திரம், ஆக்ரோஷம் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் ஏத்துக்கிறோம். ஏத்துக்கிட்டு கறந்துக்கிட்டு வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு போனாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில வர புடுங்க முடியாது டி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பயன்படுத்திட்டு ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே போயினே இருக்கலாம். சரி, நடந்தது நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ண போறோம், என்னம்மா ஆ ஓ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சவுண்ட் விடலாம். இதெல்லாம் நீங்க உங்க போக்கஸ் எல்லாமே நம்ம மேல தாங்கணும், ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ, இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், உங்களுக்கும் நல்லாவே தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக்கை தட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருமே பார்க்கக்கூடாதுன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை டி.